நம்பிக்கை, அப்பேற்பட்ட நம்பிக்கை இருக்கிறதா? நிச்சயம் உள்ளது. ஆனால் சிறிது தடுமாற்றம்தான் உள்ளது. அது எப்படி? ஆம், கடவுள் இருக்கிறார், இருந்து கொண்டே இருக்கிறார், இன்னமும் நம்மை வழிநடத்துவார். நம் உயிர் பிரியும் மட்டும் நம்மை இந்த உலகில் காத்து கொண்டு இருக்கிறார் என்று கண்மூடித்தனமாக நம்புகிறோம் அல்லவா? அதுதான் நம்பிக்கை. அப்போது நம்பிக்கை எப்போது தளர்வு பெறுகிறது? நாம் காணாமலே நம்பினாலும் பெரும் துயர் நம் வாழ்வில் கடக்கும் வேளையில் இவ்வளவு மட்டும் வழி நடத்தினார் நம் இறைவன், இனியும் நடத்துவார் என்ற உறுதியை இழக்கும்போதுதான் அவநம்பிக்கையாய் மாறுகிறது. அன்பு நேசங்களே, இங்கு நம் இயேசு கிறிஸ்து வாழ்வும் உயிர்த்தெழுதல் குறித்து பேசுகிறார். இறந்தாலும் அவரில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் வாழ்வார் என்று அதை செயல்படுத்தியும் காட்டிவிட்டார். நாம் செய்யும் தவறானது நம்பிக்கை என்னும் அச்சாரத்தையே ஆணிவேரையே நம்பாமல் இருப்பதுதான். உயிர்த்தெழுதல் என்பது இறப்புக்கு மட்டும் இங்கு நம் ஆண்டவர் குறிப்பிடவில்லை. நம் பாவத்திலிருந்து மீண்டு உயிர் பெறுவது, கோபத்திலிருந்து புரணி பேசுவது, ஏமாற்றுவது, கண்ணி வைப்பது, தற்கொலை எண்ணம் கொள்வது, பழிவாங்க துடிப்பது, காம வெறியின் உச்சத்தில் இழைவது, ஆடம்பர செலவுகளை குறைப்பது, நேசம் பாசம் இல்லாமல் இருப்பது, உதவி செய்யும் மனமே இல்லாமல் இருப்பது, ஊடகத்தின் வாயில் தேவையற்ற பாவத்தின் காட்சிகள் பார்ப்பது என்று எண்ணற்ற எழ முடியாத சூழ்நிலையிலிருந்து உயிர் பெற்று வருவதைத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் வாழ்வும் நானே என்று ஆணித்தரமாய் கூறுகிறார். அன்பு நேசங்களே, நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தில் விழுந்து கிடந்தாலும் சரி, நம் அன்பு நேசர் உங்களை பார்த்து கூறுகிறார், நான் உனக்காக இருக்கிறேன், நீ என்னிடம் வா, உயிர் பெற்று வாழ்வு பெற உதவி செய்கிறேன், நீ என் மகன் மகள் அல்லவா என்று கேட்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், முழுமையான நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசுவிடம் வையுங்கள். அது போதும், வாழ்வு பெறுவீர்கள். உயிர்த்தெழுதல் நாயகன் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் மகிழ்ச்சியும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தாரோடும் என்றும் தங்குவதாக. ஆமேன்.